வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மாசி மாதத்தில் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு வீடியோ பதிவாக பெறவிட இருக்கின்றோம் என்பதை அடியனுடைய அன்பு இதயங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் என்பதை பற்றிய முழு விளக்கம். மாசி மாதம் ஐந்து பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை என்றுதான் அமாவாசை. மாசி மாதம் அமாவாசையானது செவ்வாய்க்கிழமையில் வருவதால் தர்ப்பணம் செய்யக்கூடிய அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தர்ப்பணம் செய்யும் பொழுது எள்ளுடன் அக்ஷதை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். முதலாவதாக அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? தர்ப்பணம் செய்யும் அன்பர்கள் தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் அமாவாசை தினத்தன்று சிரசில் சிரசு முதல், அதாவது தலை முதல் பாதம் வரை கணவன் மனைவி இருவரும் ஸ்நானம் செய்ய வேண்டும். முக்கியமாக அமாவாசை தினத்தன்று வாசலில் கோலம் கண்டிப்பாக போட வேண்டும்.
அம்மா இல்லையா?
அன்றைய தினம் தங்களது தாயாருக்கு தாயாருக்கோ தகப்பனாருக்கோ வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசமானது வந்தால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய அந்த பித்திருக்கர்மா முடிந்தவுடன் கண்டிப்பாக வாசலில் ஜலத்தை நீரை தெளித்து கோலமானது போட வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து தரப்பினரும் தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தங்களது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணமானது செய்ய வேண்டும். பித்திருக்களை முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் தயார் செய்து அதை ஒரு பெரிய உருண்டை உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைக்க வேண்டும். பிறகு கோமாதாவிற்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும்.
அனாதை ஆசிரமத்தில் இல்லங்களில் உள்ள முதியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். நமது அன்றாட பணிகளை மட்டும் இந்த நாளிலே செய்ய வேண்டும். அனைவரும் தாங்கள் சமைக்கும் சமையலில் பச்சை அரிசியில் மட்டும்தான் சாதம் செய்ய வேண்டும். சமைக்க வேண்டிய காய்கறிகள் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய். செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன? ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன? அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள், ஸ்திரீகள், பெண்கள் இருவர் அவர்களுடைய தங்களது குழந்தைகள் யாருமே அமாவாசை தினத்தன்று தலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள் வபனம், க்ஷவரம், ஷேவிங், கட்டிங், தலைமுடி வெட்டி கொள்வது போன்றவற்றை செய்யக்கூடாது. முக்கியமாக தாயார் தகப்பனார் உள்ளவர்கள் தங்களுடைய சிரசில் ஜலத்தை, நீரை விட்டு ஸ்நானம் செய்யக்கூடாது, குளிக்கக்கூடாது. சமையலில் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி, புலால் ஆகியவற்றை எக்காலத்திலும் எல்லா விதமான அமாவாசை நாட்களிலும் சேர்க்கக்கூடாது. எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக அமாவாசை தினத்தன்று எக்காலத்திலும் செய்யக்கூடாது. ஏனெனில் அமாவாசை தினமானது ஒரு இருட்டு நாள் என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.